அரசியல் மாநாடு கிடையாது உங்களுக்கு இது வந்து மரங்களின் மாநாடு மரங்களுக்காக மாநாடு அடுத்து மலைகளின் மாநாடு அப்புறம் தண்ணீரின் மாநாடு இது மூணு ஒவ்வொரு மாசமா நடக்குது முதல்ல கால்நடைனா என்ன நீங்க ஒண்ணு கவனிச்சுக்கணும் செல்வங்கள் அப்படின்னு வச்சீங்கன்னா அமைதி அமைதியா இருக்கும் ஏதாவது நம்ம செல்வங்கள்னு வந்தா அடடே அடடே நீ பேசாத அதுல கல்வி இந்த செல்வத்துல தானியங்கள் கால்நடை இதெல்லாம் வருது அந்த கால்நடை செல்வங்களை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு அதுக்கு ஆடு மாடுகளின் மாநாடு மானாடு மரங்களின் மாநாடு இதெல்லாம் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இதெல்லாம் இருக்காது ரொம்ப உணர்வுப்பூர்வமான 얘 இது மரம்னா என்ன வரம்னா என்ன இப்ப நீங்க வந்து இந்த மரங்கள் இல்லை என்றால்

அதாவது கரியமிள வாயுவை நம்ம வந்து நச்சு காற்றை வெளியிடும் ஆனால் மரங்கள் ஒரு இயற்கையின் பெருவாய்ப்பை பாருங்க ஒரு கொடையை பாருங்க இந்த மரங்கள் இந்த தாவிரங்கள் சுவாசிச்சு தூய காற்றை வெளியிடுது உயிர் காற்றை வெளியிடுது ஆக்சிஜனை வெளியிடுது இந்த இந்த சமநிலை இல்லைன்னா எந்த உயிரினமும் இருக்க முடியாது மனிதன் மட்டும் இல்ல எந்த உயிரினமும் இருக்க முடியாது அப்படின்னா மரம் மரமா நம்ம உயிரான்னு நீங்க பாக்கணும் இப்போ இப்போ வந்து நம்ம சுவாசிக்கிற மூச்சு காற்றையே அவன் தான் மூச்சு காற்றா மாத்தி தர்றான் அப்ப மரம் நம்முடைய உயிர் மரம் வந்து அப்ப மரம் அது மண்ணின் வரம் அதை வளர்ப்பதே மனித அறம் வனம் செய்வோம் அப்படிங்கறத கருத்தை வலியுறுத்தி நம்ம போறோம் இப்போ உங்களுக்கு புவி வெப்பமாகுது எல்லாருக்கும் தெரியுது அதை தடுக்க என்ன வழி இருக்குன்னா மரம் வளர்த்தல் ஒன்றுதான் அதை வலியுறுத்தி தான் நம்ம வருகிற முப்பதாம் தேதி ஐயா மனிதநேய அறக்கட்டளின் நிறுவனர் சைதை துறைச்சாமி அவர்களினுடைய காடு எங்க அறுபத்தி எட்டு ஏக்கர்ல காடு வச்சிருக்காரு என் தம்பி வெற்றி தெரியும் வெற்றி துறைச்சாமி அவன் அவன் அன்பன்பா வளர்த்த காடுகள்ல அந்த மரங்களின் மாநாடு நடக்க இருக்குது ஆகஸ்ட் முப்பதாம் தேதி மரங்கள் கூட பேசுறது வந்து நிறைய பேர் விமர்சனமா தெரியாதவங்க பேசும்போது இப்ப எங்க அண்ணன் ராமராஜன் வந்து பாட்டு பாடி பால் கறந்ததை எப்படி நம்ம பேசணுமோ அறியாமை தான் அது அறிவியலுங்கிறது அறியாமை தான் அறியாம இவங்க பேசுறாங்க இப்போ ஒரு மாடை கட்டி வச்சுட்டு அதிர்கிற பட்டாஸ் வெடிய போட்டா என்ன செய்யணும் நினைக்கிறீங்க அத்துக்கிட்டு ஓடும்ல அப்ப பெரிய வெடியை போட்டா அத்துக்கிட்டு ஓடுற மாடு மெல்லிய இசையை ரசிக்குமா ரசிக்காது ரசிக்கும் இது அறிவியல் ஒரு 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 எல்லா அறிஞனும் மரம் செடி கொடிகளோடு பேசுங்கள் அது அந்த ஆண்டு பூக்கிறதும் காய்க்கும் காய்க்கிறதும் அதிகரிக்குங்கிற ஒரு தோப்புல நிறைய மரங்கள் இருக்கும்போது ஒரு மரத்தை நீங்க வெட்டினீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற மரங்கள் அடுத்த ஆண்டு பூக்கிறதும் காய்க்கிறதும் குறைஞ்சிருங்கிற உங்களுக்கு புரியுதா இப்போ அதனால ஒரு தொட்டா செனிங்கிற செடி அது தொட்டா ஏன் சுருங்குது அப்போ அதுக்கு உயிர் உணர்வு இருக்குது தெரியுதில்ல உங்களுக்கு அப்ப அதனால நீங்க வந்து அது மரங்களுக்கு வந்து ஒன்னும் தெரியாதுன்னு நீங்க நினைக்க கூடாது அது மரம் நம்ம பேசுறதெல்லாம் கேட்கும் அது உணரும் அறிவு சார்ந்த நீங்க இருக்கக்கூடிய எல்லா முன்னேற்பாடுகளும் தடையும் எதிர்ப்பும் வருகிறது அது எப்படியே பாக்க ஒரு என்ன செய்யறதுன்னா ஒரு வீழ்த்தப்பட்ட தோல்வியுற்ற ஒரு சமூகத்துல வந்து ஒருத்த உண்மையை நேர்மையமா நல்ல கருத்துக்களை எடுத்து வைக்கும் போது அதுக்கு எதிராக ஓராயிரம் கருத்துக்களை வைப்பாங்க உங்களுக்கு ரசி எழுத்தால அது மாதிரி இதை வந்து நம்ம வந்து இதெல்லாம் ஒரு மாற்று கோட்பாட்டை முன் வைக்கும் போது இப்ப நான் சொல்றது அறிவியல் உயிரியல் உண்மையை பேசுறேன் இதுல கற்பனை எல்லாம் பேச முடியாது நான் மரங்களும் மரங்களும் பேசிக்கிறவங்க சிரிச்சிங்க ஜப்பான் வந்து ஆதாரப்பூர்வமாக வெளியிடும் போது அமைதியா இருக்கிறீங்க நாம் காடுகளில் தீ பற்றி எரியாமல் பற்றிய தீ தொடராமல் இருக்கணும்னா அங்கே ஆடு மாடுகள் போய் மேயணம்னா அதை நீங்க சிரிச்சிங்க அங்க கூகுள் நிறுவனம் வந்து அவனுடைய அலுவலகத்தை சுற்றி நூறு மாடுகளை விட்டு தின மேய விடுறானே சிரிச்சிங்க அப்புறம் ஆதாரத்தோட எடுத்து போட்டவன அமைதியா இருக்கீங்க அறியாமல் இருக்கிறவங்களுக்கு நீங்க கற்பிக்கலாம்

இந்த நிலத்துல எடுத்து சொன்னது யாரும் இல்லை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் வாக்கு சேகரிக்கும் போது ஒரு நேர்மையான உண்மையான தேர்வு செய்யுங்கன்னு நான் இந்த கதையை சொல்றேன் இந்த கதையை சொல்றேன் அத தம்பி வந்து இன்னைக்கு அதை நான் வந்து இந்த நாட்டின் இளவரசனை தேர்வு செய்யறதுக்காக சொன்னேன் அடுத்த மன்னனை அவர் தளபதினு மாத்திட்டு அதை சொல்றாரு அதுல அதுல வருத்தம் இல்லை அது இப்போ ஒன்றிலிருந்து ஒன்று கட்டுறதை நான் எங்கயோ கட்டுறதை நான் சொல்றேன் அவர் இத கட்டறது அண்ணன் ட தம்பி இன்னொரு இடத்துல சொல்றாரு அது தவறு அனுபவத்தில் சொல்லுங்க மாநாட்டுக்கு கூடுகிற கூட்டமெல்லாம் ஓட்டா வருமா ஏன்னால் சிரஞ்சீவின்னு மாநாடு கூட்டினாரு பெரிய இதோட லட்சக்கணக்காக இருந்தால் லட்ச சேகரணுங்காருங்க காவேக்கா மாநாட்டு கூட்டம் பார்த்தீங்கன்னு நிற்கிங்க அப்புறம் அவர் தெளிவாக சொல்லிவிட்டாரு எனக்கும் திமுக தான் போட்டி மற்ற யாருக்கு இல்லைன்னு உங்களை வந்து போட்டியில் சேர்க்க மாட்டேகாரு இன்னும் இல்லை அது வந்து இப்போ போட்டி போட்டின்னு நம்ம எல்லாரும் சொல்லலாம் இப்போ நானும் திமுகவும் போட்டின்னு சொல்லுவேன் அதிமுக எங்களுக்கும் திமுகவும் தான் போட்டின்னு சொல்லுறது தம்பியும் அதே கருத்தில் சொல்கிறப்ப ஒரு எளிய ஒரு கேள்விதான் ஒரு சித்தாந்தத்தை ஏற்கனவே முன்வைக்கப்பட்டு அது மக்களால் ஏற்கப்பட்டு சித்தாந்தமா ஏற்கப்பட்டுச்சா எப்படி ஏற்கப்பட்டுச்சுங்கிறது ஏற்கப்பட்டு அறுபது ஆண்டுகளுக்கு மேல அதிகாரத்தில் இருக்கிற ஒரு சித்தாந்த கோட்பாடு திராவிடம் திமுக அந்த சித்தாந்தத்தை அதை தாண்டி என்ன ஒரு சித்தாந்தம் அந்த கொள்கை கோட்பாடுகளை தாண்டி ஆகச்சிறந்த சிறந்த கொள்கை கோட்பாடுகளை வச்சுத்தான் அதை வீழ்த்த முடியுமே ஒழிய ஒரு சித்தாந்தத்தை ஒரு சினிமா வந்து வீழ்த்திருப்போம் உங்களுக்கு அவர்கள் திராவிடம் என்ற கோட்பாட்டை வைக்கிறாங்க நாங்கள் அதல்ல தமிழ் தேசியம் என்ற ஒரு மாற்று கோட்பாட்டை வைக்கிறோம் உங்களுக்கு எங்களுக்கு என்ன வேறுபாடுன்னு சொன்னோம் நீங்க வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் சொன்னீங்க ஆனால் இன்றைக்கு வீழ்வது தமிழாக இருக்கட்டும் இருந்தாலும் வாழ்வது நாமாக இருக்கட்டும்னு மாத்திட்டீங்க எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் நீங்க இப்ப எங்கேயும் இல்ல தமிழ்ங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு அதனால நாங்க அதை மாத்த நினைக்கிறோம் நம்ம ஒரு கோட்பாட்டை ஒன்னு ஒன்லயும் மாத்திரம் கல்வி மகனோட உரிமை அதை கொடுக்க வேண்டியது அரசு நீங்க கொடுக்காமல் இருப்பது மாபெரும் கொடுமைன்னு நாங்க கல்வியை எல்லாருக்கும் சரியா சமமா கொடுக்கணும் அப்படின்னு ஒரு வரம் அது தரமா கொடுக்கணும்னு நினைக்கிறோம் அதே மாதிரி மருத்துவம் ஒரு மகத்தான சேவை அது என் மக்களுக்கு தேவைன்னு நினைக்கிறோம் அதை ஆக சிறந்த மருத்துவத்தை ஒரு எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அதிகாரத்தால் தரமுடியாத கல்வி மருத்துவத்தை ஒரு தனியார் முதலாளி கொடுத்து விடுவான் என்பதை நான் ஏற்கன நான் அவனை விட பல மடங்கு தரமா என் மக்களுக்கு கல்வி மருத்துவத்தை குடிநீர் விநியோகத்தை கொடுக்க முடியும்னு நான் நினைக்கிறேங்கிற கோட்பாட்டை நான் வைக்கிறேன் நான் அதை செய்வேங்க அப்படி சொல்லிதான் நீங்க பண்ண முடியும் என் தம்பியே பேசும்போது நான் முன்வைக்கிற கருத்துக்கு நீங்க வாக்கு செலுத்துங்கன்னு சொல்லலை என் முகத்துக்கு வாக்கு செலுத்துங்கிற

நான் என்ன பார்க்குறேன்னா ஒரு அரை மணி நேர உரை ஒரு மாநாட்டில் ஒரு ஒரு இனத்தை வழிநடத்தி அதிகாரத்தைக்கு வரணும்னு நினைக்கிற ஒரு ஒரு தலைவன் வந்து ஒரு மாநாட்டுக்குன்னு ஒரு உரை தயாரிக்கும் அதுல வந்து கடந்த முறை நீங்கள் கொள்கை வழிகாட்டியா சொன்ன யாரை இந்த வாட்டி பேசல அது விட்டுட்டு திடீர்னு பேருங்கிற அண்ணாவையும் பிறந்தகை எம்ஜிஆர் அவர்களையும் எடுத்து விட்டீங்க ஒருத்தர் ஒரு கட்சியை தொடங்கினவர் இன்னொருத்தர் இன்னொரு கட்சியை தொடங்குனவர் எந்த கட்சியை ஒழிக்கணும்னு என் தம்பி சொறாருவோம் அந்த கட்சியை தொடங்கின பெருமானே அவர் அண்ணா அவர்கள் தான் அப்போ அவர் வழியில போய் அவர் கட்சியை ஒழிக்கிறதுங்கிறது அடிப்படை வேடிக்கை ரெண்டாவது மதுரை அப்படின்னாவே என் தம்பி சொரா பாருங்க ஒண்ணு மீனாட்சி நம்ம இது வைகை அப்புறம் நாங்க இப்ப ஜிகிர் தண்டா ராத்திரி வெள்ளிக்கடை எல்லாம் இருக்கோம் அதெல்லாம் மதுரைன்னா அது சொன்னாங்க தேடி அதுக்கு சொல்லணும் அதை விட்டு அவர் பேசுற போது பாருங்க எம்ஜிஆர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு எம்ஜிஆர் யாருன்னு தெரியுமா இல்லை உனக்கு தான் தெரியுது எல்லாரும் தெரியும் அவரை புகழ்ந்துருக்கான் விருது இல்ல அவரு அப்பதான் அவர் தெரிஞ்சுக்கிறாரு எம்ஜிஆர் யாருன்னு தெரியுதா எங்க அண்ணன் விஜயகாந்த் தெரியுதுன்னு நான் என்ன கேட்கிறேன் அவர் கட்சி ஆரம்பிச்சாப்ல ஒரு போட்டிட்டாரு நான் கூட அவர் போட்டிட்ட

நாற்பத்தொம்பதுல ஆரம்பிச்சு கட்சியை அறுபத்தி ஏழில் தான் ஆட்சியை பிடிச்சாங்க யாரு அண்ணா அவர்கள் அதுக்கு எவ்வளவு காலம் விலை கொடுத்துருக்கிறாரு அதுக்கு முன்னாடி ரெண்டு முறை தேர்தல் நின்று நின்று தோற்று வந்து இருபத்தி ரெண்டு விளக்காடு வாக்க வச்சு மூதுரிங்க ராஜாஜி கம்யூனிஸ்ட் கட்சி அப்புறம் நம்முடைய தமிழர் தந்தை ஆட்சி பாதிக்க ஃபார்வர்ட் பிளாக் இந்த கட்சிகள் இணைச்சிக்கிட்டு தான் நின்று வென்றாங்க

என்னுடைய ஆட்சியில கல்வி எப்படி இருக்கு பாருங்க எங்களுடைய ஆட்சியில சாலை எப்படி இருக்கு பாருங்க எங்களுடைய ஆட்சியில காவல்துறை எப்படி இயங்குது பாருங்க போக்குவரத்து எப்படி இருக்குது பாருங்க அப்படின்னு காட்டுவேன் இது சாத்தியமான பாருங்க இந்த நாட்டுல சாத்தியப்படுது பாருங்க இப்படி வேலை வாய்ப்பு கொடுப்பேன் பாருங்க இப்படி மருத்துவத்தின் தரத்தை கொடுப்பேன் பாருங்க என்ன சொல்லுவேன் பேசி நீங்க நம்பல ஏன்னா பதினஞ்சு வருஷம் என்னை காலி பண்ணிட்டீங்க ஆனா இப்ப நான் உங்களை நம்பல அதனால என்ன செய்யறேன் இந்த வாரம் இப்படி இருக்கும்னு காட்டிது போயிடுங்க அது நீ பொறுத்திருந்தான் பாக்கணும் ஏன்னா தொண்டர்களை இழிவுபட்டு தொண்டர்கள் ரசிகர்கள்

அதாவது முப்பது நாட்கள் சிறை தந்தை அனுபவிச்சவங்க பிரதமராக இருந்தாலும் பறிக்கப்படும் அப்படின்னு ஒரு சட்டத்தை ஏற்ற போறாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு முதல்ல பதவியில் இருக்க முடியாது குஜராத் கலவரத்தை யாரும் உங்களுக்கு தெரியும் அப்ப யார் அந்த நாட்டில் முதன்மையான மாநிலத்தில் அந்த மாநிலத்தில் பொறுப்புல இருந்ததுன்னு தெரியும்

அதிமுக கூட தான் சந்திக்கிறேன் ஏன்னா எல்லா கட்சியிலையும் சொன்னீங்க